ஓம் முருகா போற்றி. வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் சாரா ஃப்ரம் sara Tarot. நடப்பது எல்லாம் நன்மைக்கே. நன்மையாக நடந்த எல்லாவற்றுக்கும் நான் பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லிக்கலாம். இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்கள் எல்லாருக்கும் பிடிச்ச முருகர் தரக்கூடிய மெசேஜ் அண்ட் அட்வைஸ் என்ன அப்படின்ற ஒரு ரீடிங் தான் பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ நம்ம முதல் முதல் ரெடி பண்ண முருகர் கார்டு 48 நாள் விரதம் இருந்து உருவாக்கின முருகர் நமக்கு சொல்ல சொல்ல எடுத்து கொடுத்த மெசேஜ் கார்டு, அதிலிருந்து வரக்கூடிய மெசேஜ் என்ன, முருகர் நமக்கு தரக்கூடிய ஒரு அறிவுரை என்ன, இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்றத நம்ம பிக்கர் கார்டு மூலியமாகவே பார்க்கலாம். Intro முடித்த உடனே நான் உங்களுக்கு பைல் செலெக்ஷன் காட்டுறேன். 3 பைல் இருக்கும். 3 பைலில் நீங்கள் முருகரை மனசில் வேண்டிக்கிட்டு அமைதியான ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துட்டு ஒரு பைலை கரெக்டாக செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ எல்லா பைலுக்குமான டைம் ஸ்லாட் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். உங்கள் பைலுக்கான டைமை கிளிக் பண்ணி உங்களுக்கு முருகர் தரக்கூடிய மெசேஜை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் உங்களுடைய மெசேஜை பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் ஓம் சரவணபவ போற்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கையும் அண்ட் உங்களுக்கு இருக்கக்கூடிய விருப்பங்கள் வேண்டுதல்களையும் தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள். முருகர் அருளால் இனிதே நிறைவேறட்டும். ஸோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபர்தரான அப்லோட்ஸ் உங்களுக்கு ஆன் டைம் நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே, அண்ட் எனக்கும் கண்டிப்பாக ஒரு சப்போர்ட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். ஸோ இது மாதிரியான ப்ரைவேட் ரீடிங் வேணும், ஹீலிங் வேணும், முருகர் கார்ட்ஸ் நீங்கள் சொந்தமாக வாங்கிக்கணும், அண்ட் டேரோ ரீடிங் கிளாஸ் பற்றி டீட்டெயில்ஸ்லாம் வேணும்னா டிஸ்பிளே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான அப்பாயின்மெண்ட்டை நீங்கள் எடுத்துக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம பைல் செலெக்ஷன் பார்த்துட்டு தென் ஒன் பை ஒன்னாக உங்களுடைய முருகர் மெசேஜ்குள்ளே போயிடலாம்.
Hello pile number 1, welcome to your reading. யாரெல்லாம் பைல் நம்பர் 1 சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான முருகர் தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். We have the Hierophant, we have the Chariot, we have the Justice. இப்போ முதல்ல உங்களுடைய சுச்சுவேஷன் மனநிலை பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து இப்போது ஒரு நல்ல வழிகாட்டுதல் தேவைப்படுது, நல்ல ஒரு ஜஸ்டிஸ் தேவைப்படுது. உங்களுடைய நேர்மைக்கும் உங்களுடைய உண்மைக்கும் உங்களுடைய உழைப்புக்குமான ஒரு ஜஸ்டிஸ் தேவைப்படுது. ஸோ அந்த ஜஸ்டிஸ்க்காக, அந்த நீதி, அதுக்காக எந்த எல்லைக்கு வேணாலும் நான் போக ரெடி. நான் என்ன மாதிரியான ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவல் ஆஃப் ஆக்ஷன் எடுக்கவும், சரிங்களா, ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஆக்ஷன் எடுக்கவும் நான் ரெடி. அதுக்கு எவ்வளோ தூரம் நான் போகணுன்னாலும் ரெடி. பட் அதுக்கு எனக்கு ஒரு சரியான வழிகாட்டுதல் தேவை, எனக்கான அங்கீகாரம் கிடைக்கணும். ஏன்னா நான் உண்மையாக இருந்திருக்கேன். அதே மாதிரி நீங்கள் வந்து ஏதோ ஒரு உண்மைக்காக குரல் கொடுக்குறீங்க, உண்மைக்காக ஸ்டாண்டப் பண்ணி நிற்கிறீங்க, சப்போர்ட் பண்ணி நிற்கிறீங்கன்னும் போதும் அது மேற்கொண்டு அது சப்போர்ட் பண்ணி போகிறதுக்கும் நீங்கள் தயார். பட் அதுலேயும் ஒரு வழிகாட்டுதல் உங்களுக்கு தேவைப்படுது. ஸோ அப்போ நீங்கள் முருகர்கிட்ட கேட்குறதே வந்து, நான் உங்ககிட்ட இதை கூட அதை கூட கேட்கல முருகா, எனக்கான ஒரு ஜஸ்டிஸை கொடு, எனக்கான பாதையை சரி பண்ணி கொடு, எனக்கான ஒரு சிறந்த வழிகாட்டுதலை கொடு, எனக்கு எப்படி போகிறது, எப்படி அதை வந்து லீட் பண்ணுறது, என்ன பண்ணுறதுனே தெரியல, அப்போ எனக்கான ஒரு வழிகாட்டுதலை நீ காட்டு. நான் எல்லாருக்கும் உண்மையாக இருந்திருக்கேன், நல்லது தான் செஞ்சுருக்கேன், அப்போ எனக்கு அதற்கான ஒரு அங்கீகாரத்தை கொடு, எனக்கு அதற்கான ஒரு நன்மையை கொடு. இந்த மாதிரி தான் நீங்கள் முருகர்கிட்ட கேட்டுட்டு இருக்கீங்க, ரைட்? ஸோ இதுக்கான ஒரு சிறந்த வழிகாட்டுதல் உங்களுக்கு தேவைப்படுது. ஓகே, ஸோ இதுதான் உங்களோட மனநிலை. அப்போ இது இந்த ரீடிங்கில் இது வருதுன்ற போது அப்போ முருகருக்கு உங்களுடைய மனநிலை தெரியும், சரிங்களா? முருகர் உங்களுக்கு இதெல்லாம் கண்டிப்பாக கொடுப்பாரு. You are wishes are granted, உங்களுடைய வேண்டுதல்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அது உங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணதான் இந்த ரீடிங்கில் இந்த விஷயம் ஸ்பெசிஃபிக்காக வருது, சரிங்களா? இப்போ இதில் முருகர் உங்களுக்கு தரக்கூடிய மேற்கொண்டு அட்வைஸ் என்ன அப்படின்றத பார்க்கலாம்.
இப்போ முருகர் உங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். மேற்கொண்டு அடிஷ்னலாக உங்களுக்கு என்ன மெசேஜ் கொடுக்குறாரு அப்படின்றத பார்க்கலாம். வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கக்கூடிய சின்ன சின்ன மகிழ்ச்சியான தருணங்களையும் குதூகலமாக கொண்டாடி மகிழ். உன் சிரிப்பிலும் நான் இருப்பேன். உன் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான சிக்கல்களையும் இடையூறுகளையும் தகர்க்க நான் தயார். என் வழியில் நடக்க நீ தயாரா? ஸோ இப்போது உங்களுக்கு என்ன மாதிரியான மனநிலை இருக்கோ, என்ன மாதிரியான கேள்விகள் இருக்கோ, என்ன வேண்டுதலை வச்சுருக்கீங்களோ அதற்கு தான் முருகர் பதில் சொல்கிறாரு. உங்களுக்கு உங்களுடைய கோல் அச்சீவ் பண்ணணும், உங்களுக்கு தேவையான விஷயங்கள் நீங்கள் முருகர்கிட்ட கேட்ட மாதிரி நடக்கணும்னா அதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் சந்தோஷமாக இருங்க. Every moment, each and every moment உங்களோட வாழ்க்கையில் சந்தோஷமாக கொண்டு போங்க. சரிங்களா? சந்தோஷமாக கடந்து போகணும், சந்தோஷமாக இருக்கணும். நீங்கள் எந்த அளவுக்கு சந்தோஷமாக இருக்கிறீங்களோ அப்போ தான் முருகர் உங்களுக்கு அடுத்தடுத்து நன்மைகளை கொடுத்துக்கிட்டே இருப்பார். மேற்கொண்டு உங்களுடைய வழியில் வரக்கூடிய இடையூறுகளாக இருக்கட்டும், சிக்கலாக இருக்கட்டும், யாராவது அப்படி உருவாக்கக்கூடிய மனிதர்களாக இருக்கட்டும், அதற்குரிய காரணிகளாக இருக்கட்டும், அது எல்லாத்தையுமே முருகர் தகர்த்து எறிஞ்சிருவார். சரிங்களா? அப்போது உங்ககிட்ட முருகருக்கு பிடிச்ச ஒன்று ஒரே ஒரு விஷயம், நீங்கள் சிரித்து சந்தோஷமாக இருக்கிறது தான். நீங்கள் சிரித்து சந்தோஷமாக இருக்கிறீங்கன்னா முருகருக்கு நீங்கள் நன்றி கடன் செலுத்துறீங்க, முருகருடைய வழியில் நடக்கிறீங்கன்னு அர்த்தம். ஸோ அப்போ அந்த விஷயத்தை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். சிக்கல் சிங்கார வேலராக இருந்து முருகர் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய எல்லா விதமான சிக்கல்களையும் இடையூறுகளையும் அவர் சார்ட் அவுட் பண்ணிக்கிட்டே இருப்பார். ஸோ சிக்கல் சிங்கார வேலரையும் நீங்கள் வழிபடுங்க. இப்போ ப்ரெசன்ட் ஏதாவது ஒரு விதமான பிரச்சனைகளில் நீங்கள் ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தாலும் அவரை வழிபடுங்க. அவரை வழிபட்டுட்டு அவர்கிட்ட நீங்கள் சரண்டர் பண்ணிவிட்டு ஜாலியாக ஹாப்பியாக உங்களுடைய வேலைகள் உங்களுடைய வாழ்க்கையை கொண்டு போங்க. நிச்சயமாக இது எல்லாமே கிளியர் ஆகிடும் அப்படின்றது தான் முருகர் உங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ். ஸோ அவர் சொன்ன விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்கள், அவர் வழியில் நடக்கிறதுக்கு சமம். சரிங்களா? ஸோ பைல் நம்பர் 1 உங்களுக்கான முருகர் மெசேஜ் நம்ம பார்த்தோம். கமெண்ட் செக்ஷனில் ஓம் சரவண பவ போற்றி அப்படி டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் அண்ட் உங்களுடைய வேண்டுதல்களையும் தாராளமாக பதிவிடுங்க. நன்றி.
No.
Hello pile number 2, welcome to your reading. யாரெல்லாம் பைல் நம்பர் 2வை செலக்ட் பண்ணீங்களோ உங்களுக்கான முருகர் தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் இப்போ உங்களுடைய மனநிலை சுச்சுவேஷன் எப்படி இருக்குன்றதை செக் பண்ணிக்கலாம். Okay, we have Knight of Pentacles, we have Two of Wands, we have Knight of Wands. Pile number 2 உங்களுடைய உங்களுடைய சுச்சுவேஷனும் சரி, மனநிலையும் சரி, இப்போ எப்படி தெரியுமா இருக்கு? ஒரு பக்கம் வேலை, ஒரு பக்கம் பணம். ஏன்னா இது ரெண்டு தான் இப்போ பிரதானம் உங்கள் வாழ்க்கையில். ஸோ ரெண்டுத்தையும் நீங்கள் இப்போ வந்து ஒரே அட் அ டைமில் ரெண்டுத்தையும் நீங்கள் டீல் பண்ணணும். அப்படியான ஒரு மனநிலை, அப்படியான ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. சில பேருக்கு இது என்னன்னா, ஃபஸ்ட்டு நீ பண ரீதியான விஷயத்த வந்து ப்ரையாரிட்டி கொடுக்க போறியா, இல்லை வேலை ரீதியான பேஷன் ரீதியான விஷயத்த ப்ரையாரிட்டி கொடுக்க போறியா அப்படின்ற மாதிரி ஒரு சில பேருக்கு ஒரு விஷயம் வந்து நிற்கும். ஸோ எந்த ஆப்ஷனை சூஸ் பண்ணலாம், எதை ப்ரையாரிட்டியில் வைக்கலாம், எதை செகண்டரியில் வைக்கலாம்னு கூட தெரியாமல் ஸ்டக்கப் ஆகி நின்றுட்டு இருப்பீங்க. ஸோ அதுக்காக கூட நீங்கள் முருகர்கிட்ட, முருகா எனக்கு இப்போ எந்த வழியை முதல்ல நான் எடுக்கணும்னு தெரியல, எந்த கடமையை முதல்ல முடிக்கணும்னு தெரியல, என்ன முருகா இப்படி ஒரு ரெண்டு விதமான டாஸ்க்கு கொடுத்துட்ட, ரெண்டு விதமான விஷயத்தை கொடுத்துட்ட, நான் இப்போ இதை நோக்கி போகிறதா அதை நோக்கி போகிறதா, பதில் சொல்லு முருகா அப்படின்ற ஒரு கேள்வியும் எழுப்பியிருப்பீங்க. அது ஒரு சில பேருக்கு. இன்னொரு சில பேருக்கு எப்படின்னா அதாவது 50-50 சரிங்களா. இன்னொரு சில பேருக்கு ரெண்டுத்தையும் நான் சமாளிக்கணும், என்னோட பேஷன் சார்ந்த விஷயங்களையும் பார்க்கணும், என்னோட வேலை சார்ந்த விஷயங்களையும் நான் ஃபோக்கஸ் பண்ணணும், என்னோட பணம் சார்ந்த விஷயங்கள்லையும் நான் நல்ல விதமாக கொஞ்சம் நல்ல விதமான டெவலப்மெண்ட் வந்து எனக்கு வரணும். ஸோ ரெண்டு விஷயத்தையும் நான் வந்து சரிசமமாக ட்ராவல் பண்ணணும், ரெண்டுத்தையும் கரெக்டான ஒரு குறிக்கோள் இலக்கோடு கொண்டு போகணும் முருகா, அதற்கு எனக்கு சரியான தெம்பு, உடல் தைரியம் எல்லாத்தையும் கொடு அப்படின்றதையும் நீங்கள் கேட்டிருப்பீங்க. அண்ட் இது சார்ந்து ஏதாவது எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடு முருகா, எங்கேருந்தாவது யாராவது எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். ஸோ அப்போ அந்த வாய்ப்பு வரும்போது இன்னும் நான் பெஸ்ட்டாக நான் என்னுடைய பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவேன். ஸோ இந்த ரெண்டு விஷயங்களையும் நான் சரியான ஒரு ட்ராக்ல கொண்டு போக முடியும். அந்த வாய்ப்புக்காக கூட வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. அது ஒரு கைண்ட் ஆஃப் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், ஒரு வேலை ரீதியான வாய்ப்பாக இருக்கட்டும், உங்களுடைய டேலண்ட்டை வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்பாக இருக்கட்டும், இந்த மாதிரியான வாய்ப்புக்காக ஏங்கி காத்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ இதுதான் உங்களுடைய மனநிலை சுச்சுவேஷனாக இருக்குது. கண்டிப்பாக இது வந்து ஒரு நல்ல விஷயம். ஆக்சுவலாக நல்ல விதமாக தான் உங்களுக்கு இப்போ போயிட்டுருக்கு. ஸோ நல்ல விதமாக தான் எல்லாமே நீங்களும் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கீங்க, சரிங்களா? ஸோ இந்த சுச்சுவேஷனில் முருகர் உங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜ் என்ன அப்படின்றதும் பார்க்கலாம். தவம் உன் வாழ்க்கையை உயர்ந்த நிலைக்கு இட்டுச் செல்லும். மேலும் இந்த தவமானது உன் திருமண வாழ்வையும் முறைப்படுத்தும். அந்த தவமும் திருமண வாழ்வும் அமைய என் சன்னதிக்கு வா. திருப்பரங்குன்றம் முருகர். இந்த உலகத்தில் எந்த ஒரு ஜீவ ரூபத்திலும் நான் உனக்கு குழந்தையாய் வர வைப்பேன். உன் மடி மீது தவழ என்னை வரவேற்க நீ தயாரா? ஸோ முருகர்கிட்ட நீங்க காத்து நிற்கிற விஷயங்கள் நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும், சரிங்களா?
அதுக்கு நீங்கள் ரெண்டு விஷயத்தை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு முருகர் சொல்கிறாரு. என்னென்ன விஷயங்கள் பார்க்கும்போது, தவம் பண்ணுங்க, மெடிடேஷன் பண்ணுங்க, சரிங்களா? தியானம் வந்து எக்ஸ்ட்ரீமாக போகும்போது, இன்டெப்த்தாக போகும்போது அதுதான் தவமாக மாறும். நம்ம தவம்லாம் பண்ண முடியுமா அப்படின்றது தெரியல, பட் தியானம் அதை ஸ்டார்ட் பண்ணுங்க. திருப்பரங்குன்றம் முருகரை மனசுல நினைச்சு தியானம் மேற்கொள்ளுங்க. அந்த தியானம் தவத்துக்கு சமம், சரிங்களா? இந்த தியானம் மேற்கொள்ளும் போது இப்போ நீங்க வேலை ரீதியா, பண ரீதியா தொடர்ந்து இந்த மாதிரியான விஷயங்கள்லயே நீங்க சூழ்ந்துட்டு இருக்கீங்க, அதுலயே ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. அப்ப திருமண வாழ்க்கைன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? உங்களுக்கு திருமணம் ஆக போகுதுனாலும் சரி, திருமணம் ஆகியிருந்தாலும் சரி, திருமணம் வாழ்க்கைன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? அதுவும் main part of the life இல்லையா? ஸோ அந்த வாழ்க்கை அப்பவும் சீராக போகணும், அப்பவும் அது சரியா இருக்கணும்னா அதற்கும் நீங்க திருப்பரங்குன்றம் முருகரை வழிபடுங்க. ஸோ அப்போ திருப்பரங்குன்றம் முருகர் வழிபாடு, தரிசனம் இதை நீங்கள் அடிக்கடிக்கு தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருங்க. அவரை நினச்சி அட்லீஸ்ட் தியானமாவது டெய்லியும் செய்யுங்க. இது கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் ஆசைப்படக்கூடிய கோல்ஸ் அச்சீவ் பண்ணுறதுக்கும், உங்களுடைய அட் the same time திருமண வாழ்க்கை சிறப்பாக அமையறதுக்கும் கண்டிப்பாக இது ரொம்பவே ஒரு சப்போர்ட்ஃபுல்லாக உங்களுக்கு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் குழந்தைய, அதாவது எங்கெல்லாம் குழந்தைகளை பார்க்குறீங்களோ அங்கே அவங்களோட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். ஈவன் உங்கள் வீட்டு குழந்தைங்களோட கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அப்போ நிச்சயமாக முருகர் உங்களோட இருக்கிறத உங்களால் உணர முடியும், கனெக்ட் பண்ண முடியும். முருகர் எந்த ஜீவ ரூபத்துலையாவது கூட வருவார், சரிங்களா? உங்களுக்கு குழந்தையாக கூட வருவார், உங்களுடைய குழந்தை வடிவில் கூட வருவார். ஸோ அப்போது முருகரை குழந்தை ரூபத்தில் நீங்கள் தரிசனம் பண்ணுங்க. தரிசனம்ன்றதை விட குழந்தை ரூபத்தில் முருகரை வந்து நீங்கள் அவரோட ஸ்பெண்ட் பண்ணுங்க. குழந்தையா இருக்கிற எல்லாரும் முருகரை நினச்சி ஸ்பெண்ட் பண்ணுங்க. அண்ட் குழந்தை முருகரையும் வழிபடுங்க. இதுல இன்னொன்று, குழந்தைக்காக நீங்க காத்துக்கிட்டு இருக்கீங்கனாலும் கண்டிப்பா அது நடக்கும். திருப்பரங்குன்றம் முருகர்கிட்ட வேண்டுதல் வைங்க, உங்களுடைய குழந்தை பிரார்த்தனை நிச்சயமா நிறைவேற்றப்படும் அப்படின்றதும் முருகர் தரக்கூடிய மெசேஜாக இருக்குது. ஸோ அவரும் உங்கள் வீட்டுக்குள்ளே வர்றதுக்கு ரெடி. அவரை welcome பண்ண நீங்கள் ரெடியா? அப்போ ரெடியாக இருந்தீங்கன்னா உடனே welcome பண்ணுங்க, உடனே வந்துடுவார். இதுதான் முருகர் உங்களுக்கு தரக்கூடிய ஒரு ஸ்ட்ராங்கான மெசேஜாக இருக்குது. ஓகே, ஸோ பைல் நம்பர் 2 உங்களுக்கான முருகர் தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்றத பார்த்தோம். நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் ஓம் சரவண பவ போற்றி அப்படி டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் உங்களுடைய வேண்டுதல்களையும் தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
No.
Hello pile number 3, welcome to your reading. யாரெல்லாம் பைல் நம்பர் 3யை சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கு முருகர் தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ அதற்கு முன்னாடி உங்களுடைய இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் ஆர் உங்களுடைய மனநிலை எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம ஃபஸ்ட் செக் பண்ணிக்கலாம். We have Four of Swords, we have the Seven of Cups, we have the Page of Wands. Okay. உங்கள் மனநிலை இப்போ எப்படி தெரியுமா இருக்குது? ஆக்சுவலாக ரொம்ப கைண்ட், ஒரு ரொம்ப கைண்ட் ஆஃப் ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்குது, அமைதியாக இருக்குது. ஏன்னா நிறைய குழப்பங்களை பார்த்துட்டீங்க, நிறைய, அதாவது எந்த புத்துலேருந்து எந்த பாம்பு கிளம்புதுன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி எதுலேருந்து எதிராக கிளம்பி வருது, இதெல்லாம் நம்ம லிஸ்ட்லேயே இல்லையே அப்படின்ற மாதிரி இருந்திருப்பீங்க. அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. சரிங்களா? நம்ம தங்கம்னு நினச்சோம் இது தகரமாக இருக்குது, தகரம்னு நினச்சோம் இது தங்கமாக இருக்குது, ஷைன் பண்ணுது, என்னடா இது, என்னடா இது, நம்ம என்ன பண்ணி வச்சுருக்கோம், இல்லை நம்மளுடைய அந்த சூஸ் பண்ணுற விஷயம் அது தப்பா, இப்படி நம்ம மாற்றி மாற்றி எல்லாத்தையும் பண்ணி வச்சுருக்கோமே, லைக் கைண்ட் ஆஃப் ஒரு ஒருத்தவங்களுக்கு ஒரு ஒரு மாதிரியான விஷயங்கள் போயிருக்கோம். பட் மேஜரான விஷயங்கள் அங்கே என்னன்னா எல்லாத்தையும் மாற்றி மாற்றி கொலாப்ஸ் பண்ணி வச்சுருக்கீங்க உங்களுடைய உணர்வுகள் சார்ந்த விஷயங்கள், அதுவும் எஸ்பெஷலி. சரிங்களா? அப்படி இருந்த ஒரு சூழல் போயிட்டு இப்போது ஒரு நிம்மதியான ஒரு மனநிலைக்கு வந்திருக்கீங்க, ஒரு ஸ்டேபிளான ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்திருக்கீங்க. ஏன்னா நல்லது எது கெட்டது எது, என்ன சொதப்புனீங்க, என்ன மிஸ்டேக் ஆச்சு, எதில் ஏமாந்தீங்க, இல்லை வந்து எதில் வந்து உங்களுக்கு உண்மையாக நல்லது நடந்து அதை நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கல, எல்லா விஷயங்களும் உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. சரிங்களா? எது நல்லது கெட்டது எல்லாமே. ஸோ இப்போ தெரிஞ்சதுனால இப்போ ஒரு விதமான அமைதி. ஏன்னா குழப்பங்களுக்கு தீர்வு கிடைச்சிருச்சு. அந்த குழப்பங்கள்லேருந்து நான் வெளியே வந்தனோ இல்லையோ, அந்த பிரச்சனைகள் வெளிவந்தனோ இல்லையோ, சொல்யூஷன் கிடைச்சதோ இல்லையோ, தீர்ப்பு கிடைச்சதோ இல்லையோ, ஆனால் அதுக்கு ஒரு தீர்வு கிடைச்சிருச்சு, குழப்பங்களுக்கான தீர்வு கிடைச்சிருச்சு. ஓகே, ஸோ இதுதான் விஷயம் அப்படின்றது தெரிஞ்சு போச்சு அப்படின்ற ஒரு அமைதியான ஒரு மனநிலைக்கு வந்திருக்கீங்க. ஸோ அப்படியான ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த சுச்சுவேஷனில் உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் வர இருக்குது. வேலை ரீதியாக உங்களுக்கு பேஷன் ஓரியன்டாக ஏதோ ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு வர இருக்குது. ஸோ அந்த வாய்ப்புகளுக்கு நீங்கள் ரெடியாக இருங்க. சின்ன வாய்ப்பாக கூட இருந்தால் கூட அதை தவற விடாதீங்க. அந்த சின்ன வாய்ப்பு ஃப்யூச்சரில் ஒரு பெரிய வாய்ப்புக்கு அஸ்திவாரமாக இருக்கும். இல்லை பெரிய விஷயங்களை நீங்கள் சாதிக்கிறதுக்கும் இந்த சின்ன வாய்ப்பு இப்போது வரக்கூடிய வாய்ப்பாக இருக்கும். சரிங்களா? ஸோ அதனால் சின்ன வாய்ப்பு கூட நழுவ விடாதீங்க. வரக்கூடிய வாய்ப்புகளை யூட்டிலைஸ் பண்ணிக்க பாருங்கள். ஸோ அதே மாதிரியான ஒரு குழப்ப நிலை வந்து இனிமேலும் உங்களுக்கு இருக்காது. இருந்தாலும் இது மேற்கொண்டா இப்படி ஆயிடுமா அப்படின்ற ஒரு எண்ண அலைகள் அது வேண்டாம் அப்படின்னு இருக்குது, சரிங்களா? பட் உங்களுக்கு மோஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு ரெக்கவரி இருக்குது. இப்போது அமைதியான ஒரு மனநிலையில் இருக்கீங்க. கூச்சல் குழப்பம் இந்த விஷயங்களுக்கெல்லாம் தாண்டி ஒரு அமைதி இப்போது நிலவுது அப்படின்ற மாதிரி தான் உங்களுக்கான சுச்சுவேஷனும் காட்டுது, உங்கள் மனநிலையும் அப்படி இருக்குது, சரிங்களா? ஸோ இப்போ இந்த மனநிலை சுச்சுவேஷனில் முருகர் உங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். முதலும் நானே முடிவும் நானே, இவ்வுலகத்தில் எதுவும் நிரந்தரம் இல்லாதது. பாதியில் வந்தது எல்லாம் பறந்து விரிந்து கிடக்கும். ஆனால் முதலானது தனித்துவமானது, இறுதியில் பிரகாசமாக ஒளிரும். என் முதல் சன்னதிக்கு வா என் குழந்தையே. வில்பட்டி வெற்றி வேலப்பர். முருகருக்கு முதல் முதலா தோன்றின கோவில் அங்கதான் இருக்கு, சரிங்களா? அதுதான் வேலப்பர், வில்பட்டி வெற்றி வேலப்பர் கோவில் தான். வில்பட்டின்றது அந்த ஊர் பெயர். வெற்றி வேலப்பர் கோவில் தான் முருகருக்கு முதல் முதலாக தோன்றிய கோவில். குறிஞ்சி, சரிங்களா? குறிஞ்சியில இருக்கு. குறிஞ்சி எங்கன்னா கொடைக்கானல்ல இருக்கு. குறிஞ்சினாலே மலை, மலையும் சார்ந்த இடங்கள். அங்க முருகர் இருக்கிறதா தான், அங்கதான் முருகர் வாழ்றதா நம்ம வந்து இன்னை வரைக்கும் நமக்கு முருகரே தந்த தகவல், அதாவது முருக பக்தர்களுக்கு, சரிங்களா? ஸோ அங்கே முதல் முதலாக தோன்றின இடம் தான் வில்பட்டி, கொடைக்கானல்ல இருக்கு. அண்ட் நீ எங்கு சென்றாலும் உனக்கு முன்னே என் வேல் வந்து நிற்கும். இயற்கையை நேசி, அது உன்னை வழி நடத்தும். ஸோ இப்போ முருகர் உங்களுக்கு என்ன மெசேஜ் கொடுக்குறாருன்னா, இனிமேலும் எந்த குழப்பமும் வேண்டாம், சரிங்களா? உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய முதலும் அவர் தான், முடிவும் அவர் தான். அப்போ உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்ட குழப்பங்கள், எல்லா விஷயம், இப்போ கிடைச்ச தீர்வு, நிம்மதி எல்லாத்துக்கும் அவர் தான் காரணம். ஸோ அதுக்குள்ளே எல்லாமே முருகர் இருக்கிறாரு. ஸோ அதனால் மேற்கொண்டு அதை பற்றிலாம் வந்து நீங்கள் எதுவும் இது பண்ணாதீங்க. ஸோ அதே மாதிரி வாழ்க்கையில் எல்லாமே நிரந்தரமானதுன்னு நினச்சிக்காதீங்க. அப்படி நினைக்கிறதுனால தான் அதை தக்க வச்சுக்கணுன்ற ஒரு பேராசை நம்மளுக்கு ஏற்படும். அந்த பேராசையால் நிறைய தீமையான விஷயங்கள் வந்து செய்ய ஆரம்பிப்போம். ஸோ அப்போ எதுவும் நம்மளுக்கு நிரந்தரம் இல்லை அப்படின்னு நம்ம வந்து ஒரு விஷயத்தை எப்பவுமே மனசில் பதிய வச்சிட்டோம்னா எதன் மேலேயும் ரொம்ப பேராசை வைக்க மாட்டோம், தீமையும் நடக்காது. ஸோ அதை இங்கே முருகர் உங்களுக்கு சுட்டி காட்டுறாரு, சரிங்களா? இப்போ நீங்கள் ஃபேஸ் பண்ணீங்கல்ல இந்த குழப்பமான விஷயங்கள், நல்லது எது கெட்டது எது, இதெல்லாம் இப்படிலாம் இருக்கா அப்படின்றது, இது எல்லாமே அதனோட சார்ந்தது தான். ஸோ எதுவும் நிரந்தரம் இல்லை. இன்பம் வந்தால் துன்பம் வரும், துன்பம் வந்தால் இன்பம் வரும். அப்போ ஏன் எல்லாமே ஒரு நாள் ஒருத்தவங்க நல்லவங்களா இருக்கிறாங்கன்னா அவங்க கெட்டவங்களா கூட மாறலாம். ஸோ நீங்கள் ஒருத்தவங்களுக்கு நல்லவங்களா தெரியுறீங்கன்னா இன்னொரு நாள் நீங்கள் அவங்களுக்கு கெட்டவங்களா கூட மாறலாம், தெரியலாம். ஸோ அந்த மாதிரி எதுவுமே நிரந்தரம் இல்லாத விஷயத்துக்காக ஏன் நீங்கள் போட்டு உங்களை ஸ்பாயில் பண்ணிக்கிறீங்க, குழப்பிக்கிறீங்க, உங்கள் லைஃப்பை ஸ்பாயில் பண்ணிக்கிறீங்க? இனிமேல் அது தேவையே இல்லை அப்படின்றது முருகர் தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது. ஆனால் முதலாக வருது பாருங்க, சரிங்களா? இப்போது ஒரு விஷயம் ஒருத்தர் உருவாக்கியிருப்பாங்க, ஒருத்தர் உருவாக்கி அது உலகத்துக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருப்பாங்க, அதுக்காக நிறைய பாடுபட்டிருப்பாங்க. பட் அந்த உருவாக்கி அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணதுக்கப்புறம் நிறைய பேர் அதை தொட்டு வருவாங்க, நானும் பண்ணுறேன், நானும் பண்ணுறேன், நானும் பண்ணுறேன்னு, சரிங்களா? அப்போ அது தொட்டு வரும்போது அந்த உருவாக்குனவங்களால தான் அது எல்லாருக்கும் அது எக்ஸ்ப்ளோர் ஆகிருக்கு, எல்லாருக்கும் அது தெரிய வந்திருக்கு. அப்போது அடுத்தடுத்து வரவங்க என்னென்னா ஆல்ரெடி மக்களுக்கு தெரியும், ஆனால் அடுத்தடுத்து வரவங்களும் சர்ருன்னு ரீச் ஆகிடுவாங்க. எந்த ஒரு ஃபீல்டாக இருந்தாலும் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் வச்சுக்கோங்க. ஓகே, என்னதான் அடுத்தடுத்து வரவங்க அவங்க வந்து சர்றன்னு ஏறினாலும், ஆனால் அந்த முதலாக இருக்கிறாங்கல்ல, முதலாக வந்திருக்காங்கல்ல, முதலாக ஒரு விஷயத்த உலகத்துக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்காங்கல்ல, அவங்க தான் யூனிக், அவங்க தான் தனித்துவமானவங்க. அந்த யூனிக், அந்த தனித்துவம், அது ஸ்டாண்டர்ட். இவங்கெல்லாம் பாதியில் வந்து வந்து போயினே இருப்பாங்க. ஆனால் முதலாக ஒரு விஷயத்தை உருவாக்குனவங்க அது என்றைக்குமே நிற்பாங்க, அவங்களோட பேர் என்றைக்குமே நிற்கும். அவங்களுடைய விஷயத்தை யாராலையும் தகர்க்க முடியாது, அவங்களோட இடத்த யாராலையும் பிடிக்க முடியாது. அப்படி நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் சில விஷயங்களை செஞ்சுருக்கீங்க, நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் அப்படி இருக்கிறீங்க அப்படின்னா, ஸோ உங்களோட இடத்த யாராலையும் பிடிக்க முடியாது. என்னைக்கா இருந்தாலும் இப்போ பாதியில் வரவங்களாம் என்ன வேணால் பண்ணிட்டு போட்டோம், பேர் எடுத்துகிட்டு போட்டோம். ஆனால் முதலாக செஞ்ச நீங்கள் உங்கள் பேர் அப்படியே இருக்கும், என்றைக்குமே அது அது தடை, அதுக்கு ஒரு போட்டி எதுவுமே வர முடியாது. உங்களுடைய பேரை ஸ்டாண்டர்டாக இருக்கும். அதுவும் இங்கே உங்களுக்கு முருகர் பதிய வைக்கிறாரு, சரிங்களா? அதுவும் இல்லாமல் ஃபைனலாக கடைசியில் இவங்க எல்லாரும் வந்து வந்து போனதுக்கப்புறம் கடைசியில் முதலாக உருவாக்குனவங்க யாரோ அதுதான் பிரகாசமாக ஒளிருமா. அப்போது நீங்கள் ஒரு விஷயத்தில் அப்படி தான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்கன்னா அதை பற்றி கவலைப்படாதீங்க. நீங்கள் தான் இறுதியில் பிரகாசமாக ஒளிர் வீசக்கூடியவங்களா மாற போகிறீங்க. உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய ஒரு அந்த முன்னுதாரணமாக நீங்கள் கொண்டு வந்த விஷயம்தான் ஒளிர போகுது, அதுதான் ஃபைனலாக நிற்க போகுது அப்படின்றதும் முருகர் உங்களுக்கு தரக்கூடிய மெசேஜாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எங்கே போனாலும் உங்களுக்கு பாதுகாப்பாக முருகருடைய வேல் வந்து நின்றுடும், வேல் போய் நின்றுடுமா, சரிங்களா? அதனால் நீங்கள் எதுக்கும் பயப்படாதீங்க, யாரும் உங்களை எதுவும் பண்ண முடியாது. அண்ட் நீங்கள் இயற்கையை நேசிக்கணும், இயற்கையான இடங்களில் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். மரம், செடி, கொடி, இந்த ஜீவன்களோட நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், இயற்கையை நேசிக்கணும். ஸோ இதை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். இதை ஃபாலோ பண்ணுறதுக்கு ஒன்றும் இல்லை, இதுதான் வாழ்க்கையே. பட் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வீடு, ஆஃபீஸ் இப்படி இருந்தீங்கன்னா கூட இனிமேல் அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிங்க. மற்றதெல்லாம் முருகர் பார்த்துப்பாரு. வில்பட்டி வெற்றி வேலப்பர் முதற் கோவிலில் தோன்றின முருகர் வெற்றி வேலப்பரை வழிபடுங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி, ஸ்டாண்டர்டான வெற்றி இருக்கும் அப்படின்றது தான் முருகர் உங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது. பைல் நம்பர் 3 உங்களுக்கான முருகர் தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்றத நம்ம பார்த்தோம். ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் ஓம் சரவண பவ போற்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நேர்களே. இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் முருகர் தரக்கூடிய மெசேஜ்லாம் என்ன அப்படின்றத நம்ம பார்த்தோம். கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். முருகரே உங்களோட கனெக்ட் ஆன மாதிரி நீங்கள் உணர்ந்திருப்பீங்க. ஸோ அதே மாதிரி கமெண்ட் செக்ஷனில் ஓம் சரவண பவ போற்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் அண்ட் உங்களுடைய வேண்டுதல்களை தாராளமாக பதிவிடுங்க. அண்ட் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்களை அடுத்து ஒரு நல்ல பதிவில் மீட் பண்ணுறேன். And then this is Sara from Sara Tarot. Om Muruga. Bye.